வணக்கம். இன்று மாவீரர் நாள் கார்த்திகை இருபத்தேழு. மாவீரர் நாள் கார்த்திகை இருபத்தேழு இன்றைய நாளில் எமது பகுதியில் முல்லைத்தீவு மாவட்டம் விசுவமடு பகுதியில் மாவீரர் பெற்றோர் சிலருக்கு உதவித்தொகை நினைவாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த உதவித்தொகையை ஆஸ்திரேலியாவில் வசிக்கின்ற அருணகிரி என்பவர் தனது தனிப்பட்ட உதவியாக செய்திருக்கின்றார். இதன் மூலம் அருணகிரியின் நிதி நிதியுதவியில் பதினைந்து குடும்பங்களுக்கு இந்த நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிதியுதவியை வழங்கிய ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் அருணகிரி அவர்களுக்கு எமது அரசியல் குரல் நிறுவனத்தின் சார்பில் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய நாளிலே இந்த இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் பெற்றோர்களின்கான அதாவது ஆஸ்திரேலியாவில் வாழும் அருணகிரி என்பவர் அவரின் இந்த பங்களிப்பில் இந்த மாவீரர் பெற்றோர்கள் அதாவது ஒரு ஒரு தொகையினருக்கு ஒரு ஒரு சில தொகையினர்களுக்கான நிதி பங்க நிதி பங்களிப்பில் அவரின் நிதி பங்களிப்பில் கொஞ்சம் நிதி வழங்கப்பட்டுள்ளது. அதாவது அவர்களுக்கான நன்கொடையாக இது வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் ஆஸ்திரேலியாவில் உள்ள அருணகிரி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு, அடுத்தது அதை அருணகிரி அவர்களுடன் இணைந்து எங்களின் Thamilarin Arasiyal Kuralana ஒரு ஊடகத்தின் மைய பொ மைய பொறுப்பாளரான சசிதரனிடம் அவர் தன்னு தன்னுடைய தனிப்பட்ட நிதியை ஒப்படைத்து இந்த மக்களை சந்தித்து, அதாவது இந்த மக்க இந்த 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 மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு இந்த நிதியை கொடுத்து ஒப்படைத்து, சாதாரண ஒரு நிதி என்றாலும் அது மிகப்பெரிய தொகையாக இந்நேரம் அவர்களின் நன்கொடையாக அது அமையும் என்றதிலும் திண்ணமாக நாங்கள் இந்த இந்த நிறுவனத்துக்கும் அருணகிரி அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மாவீரர்களின் நினைவுக்கும் தலை சாத்தி இத்துடன் எனது கதையை முடிக்கின்றேன்.
கண்மூடி தூங்கும் எந்தன் தோழா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா. கண்மூடி தூங்கும் எந்தன் தோழா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா. காலார நடந்து செல்வோம் தெருவில், தோளோடு இல்லை எந்த அருகில்.